பிப்ரவரி இருபத்தி மூன்று, தவக்காலம் முதலாம் வெள்ளி. முதல் வாசகம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. ஆண்டவர் கூறுவது: தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைப்பிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாகார். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கெதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்து பொல்லாரை போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வாரோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவர். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இஸ்ரேல் வீட்டாரே கேளுங்கள், என் வழியா நேர்மையற்றது? உங்கள் வழிகள் அன்றோ நேர்மையற்றவை? நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவர். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்தினின்றும் விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாக மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் நூற்றி முப்பது, ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு, ஐந்து முதல் ஆறு மற்றும் ஏழு முதல் எட்டு. நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? இஸ்ரயேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீவினைகளினின்றும் இஸ்ரயேலரை மீட்பவர் அவரே. பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு ஐந்து, இருபது முதல் இருபத்தாறு வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்குச் சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினங்கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும்போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் இனியவர்களே, இந்த தவ காலத்திலே மிக அருமையான முயற்சியை எடுத்துக்கொண்டு மிக சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பரிசுத்தமாக பயனுள்ள விதத்தில் வாழ கடவுள் நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் இறைவன் பலன் கொடுப்பாராக. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இடைவிடாமல் தளராமல் தொடர்ந்து செல்ல உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அன்புக்குள்ளே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே மறைநூல் அறிஞர், பரிசேயர் இவர்களின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்ததாக இருக்கட்டும் என்று சொல்கிறார்.
நம்முடைய நெறி மிக சிறந்ததாக அமைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை ஒழுக்கமிக்கதாக அருமையான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இன்றைக்கு ஒரு நினைவூட்டல் ஆண்டவர் இயேசு வழியாக தரப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் நாம், நம் தலைவர் அவர் இயேசு கிறிஸ்து. கூடை நெறி சிறந்ததாக, உயர்ந்ததாக, மிக அருமையான நெறியாக இருந்தது. ஆகவே அவரின் பிள்ளைகள் நம்முடைய நெறியும் மிக சிறந்ததாக இருக்க வேண்டும். நம்முடைய நெறியை சிறந்ததாக மாற்ற இரண்டு வழிமுறைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் தருகிறார். முதலில் பார்க்கிற போது, அன்புமிக்கவர்களே, நம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக, பிறரை வாழ வைக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். முட்டாளே, அறிவிலியே, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழகாக அருமையாக அழைப்பு கொடுக்கிறார். இந்த வார்த்தைகள் வார்த்தை தான் ஒரு மனிதரை மிக சிறந்த மனிதராக இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறது. நாம் பயன்படுத்துகிற வார்த்தையிலிருந்து நம்மை கண்டுபிடிக்க முடியும். இவர் நல்லவரா அல்லது நெறி இல்லாதவரா என்பதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே நல்ல அருமையான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்முடைய நெறியை சிறந்ததாக அருமையானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த தவக்காலத்திலே கெட்ட வார்த்தைகள் வீடுகளில் எளிதாக கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஒரு சண்டை என்று வருகிற போது கெட்ட வார்த்தைகளை அள்ளி வீசுகிறோம். இன்றைக்கு அதை தடை செய்து நம்முடைய நெறியை சிறந்ததாக அருமையானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு சிறப்பாக முயற்சி எடுக்கலாம். இரண்டாவது பார்க்கிற போது அனைவரோடும் நல்லுறவு ஏற்படுத்த வேண்டும். அனைவரோடும் நல்லுறவோடு வாழ்கிற போது நம்முடைய நெறி சிறந்ததாக இருக்கிறது. அது பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு நெறியாக இருக்கிறது. ஆக அன்புக்குள்ளே, நாம் அருகில் இருப்பவரோடு சண்டையிட்டு அமைதி இல்லாத நிலையில் இருக்கிற போது அங்கே நல்லுறவு மலர வாய்ப்பில்லை. மாறாக எல்லோரோடும் நல்லுறவில், எல்லோரோடும் ஒரு அன்புறவில் வாழ்கிற போது நம்முடைய நெறி சிறந்ததாக இருக்கிறது. ஆக இன்றைக்கு நாம் ஒரு சில இடத்துல சண்டை போட்டிருக்கலாம், குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கலாம், நாம் அமைதிக்கு பங்கம் விளைவித்திருக்கலாம். இன்றைக்கு அதற்கு முயற்சி எடுப்போம். அதை தடை செய்து ஒரு நல்லுறவு கொண்டவராக வாழ்வோம். அந்த நல்லுறவு நம்முடைய நெறியை சிறந்ததாக அருமையாக மாற்றும். ஆகவே இயேசு சொல்கிற வார்த்தைகளை மீண்டும் நாம் நினைவுபடுத்துவோம். அது உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்படுகிற வார்த்தை. நம்முடைய நெறி சிறந்ததாக இருக்கட்டும். அந்த சிறந்ததாக இருப்பதற்கு இந்த இரண்டு வழிமுறைகளை பயன்படுத்தி நாம் அருமையாக வாழ்வோம். நெறியை சிறப்பாக அமைத்துக் கொள்வோம். அதற்காக ஆண்டவரிடத்தில் மன்றாடி பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? பேரிரக்கமுள்ள இறைவா, இந்த அருமையான நாளை தந்ததற்காக நன்றி கூறுகிறோம். இந்த அருமையான நாளிலே எங்களை அருமையான நெறி கொண்டவர்களாக, சிறந்த நெறி கொண்டவர்களாக மாற்ற நீர் கொடுக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோமாக. அதன் வழியாக நாங்கள் நெறியில் சிறந்து விளங்கி உம்முடைய பிள்ளைகள் என்பதை நிரூபித்து உமக்கு பிரியமான கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாக மாறுவோமாக. அதற்கு தேவையான தூய ஆவியாரின் வரங்களையும் கொடைகளையும் நிறைவாக தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.